நண்பர்கள் அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிரம்மோஸ் ஒப்பந்தம் கையெழுத்தாகுதான்னு பார்ப்போம் இந்தியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையில. அதை பற்றி இதுக்கு முன்னாடி நான் பேசியிருந்தேன். இந்தியாவுக்கு இந்தோனேஷியாவினுடைய பிரசிடென்ட் சுபியாண்டோ அவர்கள் குடியரசு தின சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். சரி, இதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இன்னைக்கு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் இஸ்ரேலுக்கு ஒரு மாபெரும் வெற்றியை தேடி தந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில ஒரு அமைதி ஒப்பந்தம் அப்படின்றது போடப்படுகிறது. இது வந்து இஸ்ரேலுக்கு ஒரு தோல்வி. இதனால இஸ்ரேலுக்கு என்ன கிடைச்சிருச்சு, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சண்டை போட்டும் கடைசியில் ஹமாஸ் கிட்ட சம சமரசம் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் செய்திகள் வர ஆரம்பிச்சன. ஆனால் இப்போ உண்மையிலேயே இஸ்ரேலுக்கு எவ்வளோ பெரிய ஒரு நன்மை ட்ரம்ப் வந்ததுனால ஏற்பட்டிருக்கு, இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் நான் சொல்கிற இந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்குவீங்க. ட்ரம்ப் அவர்கள் ஜார்டனினுடைய இஸ்ரேலினுடைய அண்டை நாடான ஜார்டனினுடைய கிங் கிட்ட நேற்று பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, காசால ஜனத்தொகை ரொம்ப அதிகமாக இருக்குது, அந்த சின்ன ஸ்ட்ரிப்பில் அத்தனை லட்சம் பேர் வந்துட்டு இருக்கிறாங்க, அதனால காசால இருக்கக்கூடிய ஒரு சில பாப்புலேஷனை நீங்கள் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஈஜிப்ட் கிட்டேயும் நான் அந்த விஷயம் சம்மந்தமாக பேச போகிறேன், ஈஜிப்டும் காசால இருக்கக்கூடிய பாலஸ்தீனிய மக்களை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பேச போகிறேன், அந்த மாதிரி ஈஜிப்ட் கிட்டையும் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இது இதுக்கு முன்னாடி யார் முன்ன வச்சு வந்துகிட்டு இருந்த ஒரு பயங்கரமான சித்தாந்தம் அப்படின்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வலதுசாரி அரசியல்வாதிகள், இந்த ரைட் விங் மினிஸ்டர்ஸ், அவங்க தான் வந்து இப்படி சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. இது இஸ்ரேலுக்கு ரொம்ப ஒரு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் காசா ஸ்ட்ரிப்பில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசா ஸ்ட்ரிப்பில் பெரிய அளவுக்கு ஜனத்தொகை இருக்குது. ஸோ அவங்களோட ஹமாஸ் வந்து ரொம்ப மிங்கிளாக இருக்கிறாங்க. அதனால பலி எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகுது. இஸ்ரேல் வந்து சிவிலியன் கேஷுவாலிட்டிஸை அவங்க அவாய்ட் பண்ணுவது கஷ்டம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இஸ்ரேலினுடைய ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவை யார் வந்து இப்போ முன்னெடுத்து வைக்கிறா அப்படின்னா, அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் ட்ரம்ப் முன்னெடுத்து வைக்கிறார். முன்னெடுத்து மட்டும் அவர் வந்து வைக்கல, அவர் வந்து ஜார்டன் கிட்டையும் பேசியிருக்கிறாரு, ஈஜிப்ட் கிட்டையும் இன்னைக்கு பேசிடுவாருன்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. இது இஸ்ரேலுக்காக அமெரிக்கா எடுத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் முயற்சி, ஒரு மாபெரும் ஒரு உதவி அப்படின்னு கூட வந்துட்டு சொல்லலாம். இப்போ ஒரு சிலர் கேட்கலாம், சரி ட்ரம்ப் வந்து இப்படி பேசிட்டா ஜார்டனும் ஈஜிப்டும் ஓகே சொல்லிடுவாங்களா, அது நடந்துருமா, நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி வந்துட்டு கேட்கலாம். மேபி இப்போ நடக்காம கூட வந்துட்டு போகலாம். ஆனால் அமெரிக்காவினுடைய ஒரு சில ப்ரெஷர்னால ரெண்டு மூணு வருஷம் இதே ஐடியாவில் ட்ரம்ப் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்னா ஒரு சில பாலஸ்தீனியன்ஸை இடம் மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இது சம்மந்தமாக நிறைய விமர்சனம் வந்துட்டு இன்னும் நிறையா நாடுகள் இதற்கு கண்டனம் தெரிவிப்பாங்க. ஆனாலும் ட்ரம்ப் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ப்ரெஷர் வந்துட்டு போடுவார் அப்படின்னே சொல்லலாம். அப்படி சப்போஸ் ஜார்டனும் ஈஜிப்டும் இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கலைன்னா இன்னொரு ஒரு அட்வான்டேஜும் வந்துட்டு இஸ்ரேலுக்கு இருக்குது. என்னன்னா, இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா, நீ தான் அப்போ வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இல்லை, பாலஸ்தீனியன்ஸை வந்துட்டு அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இல்லை, நாளைக்கு அமைதி அப்படின்னு சொல்லிட்டு வராத, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நாங்கள் உள்ள காசா ஸ்ட்ரிப்பில் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா நீ கேள்வி கேட்காத அப்படின்ற ஒரு லெவரேஜ் லெவரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் கிடைக்கும். நீ தான் அப்போ எதுவுமே முடியாதுன்ட்டு இல்லை, இப்போ பேசாத அப்படின்னு சொல்லி சிம்பிளாக சொல்லி முடிச்சிருவாங்க நண்பர்களே. ஸோ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே நெத்தன்யாவுக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில ஒரு சீக்ரெட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நாங்கள் அமைதி ஒப்பந்தம் போடுறோம் அப்படி நாங்கள் போடுறோம் அப்படின்னா நீங்கள் எங்களுக்காக என்னென்ன செய்வீங்க, அமெரிக்கா நீங்கள் எங்களுக்கு என்னென்ன செய்வீங்க அப்படின்றத முன்கூட்டியே இஸ்ரேல் வந்து அமெரிக்கா கிட்ட பேசி வச்சிருக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்போ எடுத்திருக்கிறது இது ஒரு மாபெரும் முடிவு. இன்னொரு ஒரு விஷயம், ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரெண்டாயிரம் பவுண்ட் பாம், ரெண்டாயிரம் பவுண்டு எடையுள்ள பெரிய குண்டை இப்போ வந்து இஸ்ரேலுக்கு வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஒப்புதல் அளித்து விட்டார். இது வரைக்கும் ஜோ பைடன் அரசாங்கம் இருந்த வரைக்கும் அந்த பாமை வந்து அவ்வளோ பெரிய எடையுள்ள அந்த பாமை, பெரிய சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த பாமை இஸ்ரேலுக்கு அம்யூனிஷனாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா நிறைய உயிர் சேதம் வந்து ஏற்படும், காசா ஸ்ட்ரிப்பில் நிறையா மக்கள் வந்து இருக்கிறாங்க, இந்த ஒரு பாமை ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல போட்டால் பெரிய அளவுக்கு சேதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கொடுக்காம இருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் பாருங்க அந்த ஆர்டரை இமீடியட்டாக வந்து ரிவர்ஸ் பண்ணிட்டாரு. அப்போ ட்ரம்ப் வந்து இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆதரவாளராக செயல்பட்டு வருகிறார் அப்படின்றத இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் ஒரு அமைதி ஒப்பந்தம் அப்படின்றது இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஹமாஸ் வந்து நாலு இஸ்ரேலி ஹாஸ்டேஜஸை, நாலு பெண்களை வந்து விடுவிச்சாங்க. இவங்களும் இஸ்ரேலும் அடுத்த கட்டமாக பாலஸ்தீனியன் பிரிசனர்ஸை வெளியிட போகிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ட்ரம்ப் வந்து ஏன் ஒரு ஆயுதத்தை, பெரிய ஆயுதத்தை இஸ்ரேலுக்கு வழங்கணும் அப்படின்றத முடிவு எடுக்கணும்? நான் திருப்பியும் சொல்கிறேன், ஹாஸ்டேஜஸ் எல்லாத்தையுமே இஸ்ரேல் பெற்ற பெற்றதற்கப்புறம் எல்லா இஸ்ரேலி சிட்டிசன்ஸும் ஹமாஸின் கைவசம் இருக்கிறவங்க மீண்டும் இஸ்ரேலுக்கு வந்ததுக்கப்புறம் இஸ்ரேல் சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்து ஒரு பெரிய அஃபென்சிவாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுதான் நடக்க போகுது. அதற்கு ட்ரம்பினுடைய முழு ஆதரவு இருக்குது. இதைத்தான் நான் இதற்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். இஸ்ரேல் ஹமாஸ் வார் நின்றிருப்பது அப்படின்றது ஒரு தற்காலிகமானது தான் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த அளவுக்கு ட்ரம்ப் வந்து இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட ஆரம்பித்து விட்டார். இந்த ரெண்டு விஷயமுமே சாதாரண செய்தி கிடையாது. ஒன்று, பாலஸ்தீனியன்ஸை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்காக அண்டை நாடுகள்கிட்ட பேசுறது. இன்னொன்று, டூ தௌசண்ட் பவுண்ட் எடையுள்ள ஒரு பெரிய பாம்பை இஸ்ரேலுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவதற்கு அலோவ் பண்ணியிருக்கிறது. ஏற்கனவே தௌசண்ட் பவுண்டு பாம்பை, ஆயிரம் பவுண்டு எடையுள்ள பவுண்டுனா ஒரு பவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு பவுண்டு தான் ஒரு கிலோன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு ஆயிரம் பவுண்டு அப்படின்னா அது வந்து ஒரு ஐநூறு கிலோ வந்துட்டு இருக்கலாம், ஐநூறு கிலோக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஏற்கனவே ஒரு பாமை, தௌசண்ட் பவுண்ட் பாமை இஸ்ரேல் வந்து காசா ஸ்ட்ரிப்பில் போட்டப்போ அது பெரிய சேதத்தை வந்து ஏற்படுத்துச்சு. அப்போ ரெண்டாயிரம் பவுண்டு எடையுள்ள பாம்பை போட்டால் என்ன அளவுக்கு எப்படி ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்ட்டு நீங்களே நினச்சி பாருங்கள். இன்னொன்று, சப்போஸ் இந்த விஷயத்தில் பாலஸ்தீனியன்ஸை காசா ஸ்ட்ரிப்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்ற அந்த விஷயத்தில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் வெற்றி கண்டு விட்டார்களே ஆனால் அதை விட ஒரு பெரிய சக்ஸஸ் இஸ்ரேலுக்கு கிடையவே கிடையாது. ஹமாஸினுடைய ஒரு பெரிய அட்வான்டேஜ் காசாவில் இருக்கக்கூடிய அந்த பெரிய பாப்புலேஷனை, சின்ன பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பெரிய பாப்புலேஷனை அவங்கள ஒரு கேடயமாக ஒரு ஷீல்டாக பயன்படுத்தி கொள்வது தான். ஸோ கண்டிப்பாக ஹமாஸ் வந்து இந்த விஷயத்தை எப்படி எப்படிலாம் டிஸ்டர்ப் பண்ணணுமோ, ஈரான் இந்த விஷயத்தை எப்படி எப்படிலாம் தடுத்து நிறுத்தணுமோ அதற்கு முயற்சி பண்ணுவாங்க. சரி நண்பர்களே, இது வந்து ட்ரம்ப் இப்போது இஸ்ரேலுக்கு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவி அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் புட்டினுக்கு ஒரு பெரிய உதவியை ட்ரம்ப் செய்ய போகிறார் அப்படின்னு வந்து தோணுது. நேற்று புட்டின் அவர்கள் முதல் முறையாக ட்ரம்ப்பை பெரிய அளவுக்கு பாராட்டி வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய பாராட்டு அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துட்டு வந்துடுச்சு. இப்படியெல்லாம் பாராட்டி பேசி ட்ரம்ப்பை வந்து புட்டின் மயக்கிடுவாரோ, புட்டினுடைய வலையில் இந்த வார்த்தை ஜாலத்தில் ட்ரம்ப் வீழ்ந்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, புட்டின் வந்து ட்ரம்ப்பை மேனிப்புலேட் பண்ணுவதற்கு ட்ரை பண்ணுறாரு, அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவதற்கு, பேச்சால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவதற்கு ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு ஜெலன்ஸ்கிலாம் வந்து சொல்லியிருக்கிறார் உக்ரைனுடைய அதிபர். சரி, புட்டின் வெள்ளிக்கிழமை என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் ட்ரம்ப் ஜெயிச்சிருந்தார் அப்படின்னா அந்த உக்ரைன் ரஷ்யா போரே வந்துட்டு வந்திருக்காது. அந்த ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் ஒரு திருடப்பட்ட ஒரு எலெக்ஷன், அதாவது அந்த எலெக்ஷனில் ட்ரம்ப் வந்து தோக்கல, அவர்கிட்ட இருந்த வெற்றியை பறிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி ட்ரம்ப்போட ஒரு ஆள் மாதிரி வந்துட்டு புட்டின் பேசியிருக்கிறாரு. ட்ரம்ப் ஏற்கனவே வந்துட்டு சொல்லியிருந்தாரு, நான் பிரசிடெண்ட்டாக இருந்திருந்தேன்னா அந்த போரை நான் நடக்க விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ அடுத்து புட்டின் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நான் எப்போ வேணாலும் ட்ரம்ப் அவர்களை மீட் பண்ணுவதற்கு தயார், நான் அதுக்கு வந்து ரெடியாக இருக்கிறேன், ஒரு மீட்டிங்க்கு நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதற்கு முன்னாடி இந்த வாரத்தோட தொடக்கத்தில் ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு, நான் கூடிய விரைவில் புட்டின் அவர்களை சந்தித்து பேசுவேன், இந்த உக்ரைன் ரஷ்யா போர் சம்மந்தமாக நான் டிஸ்கஸ் பண்ணுவேன், இந்த பிரச்சனைக்கு நான் வந்து ஒரு சொல்யூஷனை கண்டிப்பாக வந்துட்டு நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஒவ்வொரு நாளும் நாங்கள் மீட் பண்ணாமல் அந்த மீட்டிங் தள்ளி போகிறது, அதனால நிறைய பேர் களத்தில் சோல்ஜர்ஸ் நிறைய பேர் உயிரிழந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நான் கூடிய சீக்கிரமே புட்டின் அவர்களை சந்திச்சு பேசுவேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால் நம்ம கூடிய விரைவில் புட்டின் ட்ரம்ப் சந்திப்பை எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மீட்டிங் வந்து உக்ரைனுக்கு எதிராக திரும்பலாம் அப்படின்னு எல்லாரும் பயப்படுறாங்க. உடனே இப்போ ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நேற்று என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு உக்ரைன் ரஷ்யா பீஸ் டீல் அப்படின்றது அது சம்மந்தமான பேச்சுவார்த்தையில் உக்ரைன் இல்லாமல் அந்த பேச்சுவார்த்தை நடக்கக்கூடாது, அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், எல்லா பேச்சுவார்த்தையிலையும் எல்லா டாக்ஸ்லையும் உக்ரைன் வந்து இன்க்ளூட் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது ஒரு பெரிய இடி அப்படின்னே சொல்லலாம், ஒரு பெரிய அதிர்ச்சி அப்படின்னே சொல்லலாம் உக்ரைனுக்கு ட்ரம்ப்பும் புட்டினும் மீட் பண்ணுவது. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவிலேருந்து உக்ரைனுக்கு போகக்கூடிய அந்த மிலிட்ரி எய்டு அப்படின்றது ஸ்டாப் ஆயிடுச்சு. என்ன ப்ரோ சாதாரணமாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ உக்ரைனுக்கு தேவையான இராணுவ தேவைகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் அமெரிக்கா கிட்ட இருந்து தான் வந்துட்டு வருது. அதை இப்போ அமெரிக்கா டப்புன்னு நிப்பாட்டிட்டாங்க. ட்ரம்ப் வந்து சரவடியாக நிறையா அதிரடி நடவடிக்கைகள் எடுத்து வந்துட்டு இருக்காரு. ஸோ எப்படி உக்ரைனுக்கு போகக்கூடிய இந்த இராணுவ உதவியை அவங்க நிப்பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் வந்து சைன் பண்ணியிருக்கிறார். அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்காவிலேருந்து மற்ற நாடுகளுக்கு போகக்கூடிய அந்த நிவாரண உதவி, அதாவது மிலிட்ரி எய்டு, இந்த மாதிரி என்ன ஒரு அசிஸ்டன்ஸ்னாலும் அதை நான் ரிவ்யூ பண்ணணும், அது தேவையா இல்லையான்னு சொல்லிட்டு நான் ரிவ்யூ பண்ணதுக்கப்புறம் தான் இனிமேல் வந்து அது போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் சைன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால் தற்போதைக்கு இந்த ஒரு பெரிய உதவியை அமெரிக்கா நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி இதுக்கும் வந்து சமாளிக்கும் விதத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இது வந்து தற்காலிகமானது தான், அவங்க வந்து ஸ்டாப் பண்ணலை, உதவி இனிமேல் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க நிப்பாட்டலை, அவங்க பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, தற்காலிகமாக அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி ஜெலன்ஸ்கி பேசியிருக்கிறாரு. மீன்வைல் இந்த சுச்சுவேஷனை இப்போ இருக்கக்கூடிய இந்த ட்ரம்ப் விஷயத்தை மையமாக வச்சுக்கிட்டு உக்ரைனும் ரஷ்யாவும் இன்னும் தீவிரமாக சண்டை போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கூடிய விரைவில் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்றது வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு முன்னாடியே களத்தில் எவ்வளோ இடத்த நம்ம பிடிக்க முடியுமோ பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ரஷ்யாவினுடைய கை தான் வந்துட்டு ஓங்கி இருக்கு. இப்போ ரீசெண்டாக போன வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு ரெண்டு கிராமங்களை அவங்க கைப்பற்றினாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ நான் எதிர்பார்க்கிறது கூடிய விரைவில் புட்டினுக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை, அதுக்கப்புறம் ஒரு அமைதி ஒப்பந்தம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. உக்ரைன் இங்கே சொல்வதற்கு ரொம்ப கம்மி இடம் தான் வந்துட்டு இருக்கு. உக்ரைன் எதுவும் இங்கே பெருசாக அவங்களுடைய கருத்தாக முன் வச்சிட முடியாது. ஏன்னா அவங்களே அமெரிக்காவினுடைய உதவியை பெரிய அளவுக்கு நம்பி தான் இருக்கிறாங்க. சப்போஸ் நாங்கள் அமெரிக்கா சொல்கிறத கேட்க மாட்டோம், அந்த டீலுக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னா அமெரிக்காவினுடைய உதவி அப்படின்றது சுத்தமாக வராமல் வந்துட்டு போயிடும். இன்னைக்கு உக்ரைனுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதில் இருக்கக்கூடிய மிசைல்ஸ் எல்லாமே அமெரிக்கா கிட்ட இருந்து வந்துட்டு இருக்கிறது தான். ஸோ உக்ரைன் அவங்கள டிஃபெண்ட் பண்ணிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக வந்துட்டு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டாக ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா மோல்னியா அப்படின்ற ஒரு சூசைட் ட்ரோனை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து ஈரானினுடைய அந்த ஷஹீத் ட்ரோனை விட ரொம்ப சீப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்படி யுத்தம் ரொம்ப காலங்களாக நடந்துட்டு இருக்கிறதுனால சீப்பான ஆல்டர்னேட்டிவ்ஸ் என்ன அப்படின்றது ரெண்டு நாடுகளும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீண்ட நாட்கள் இந்த மோதல் நீடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவதற்கும் அவங்க தயாராக வந்துட்டு இருக்காங்க. இது இரு நாடுகளுக்கும் நல்லதில்லை. இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்த வரைக்கும் நிலவிட்டு இருக்கு. ட்ரம்ப் வந்து ஏதாவது மாற்றுவாரா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. சரி, இப்போ அடுத்த விஷயம், மூணாவதாக ஒரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு செஞ்சிருக்கக்கூடிய உதவியை பற்றி பார்த்தோம். அடுத்து உக்ரைன் ரஷ்யா போரில் ட்ரம்ப் என்ன மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார் அப்படின்றத பார்த்தோம். மூணாவதாக ட்ரம்ப் வந்திருக்கிறது பாகிஸ்தானுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருந்த உறவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுமூகமாக இருந்தது. புஷ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்பவும் சரி, ஒபாமா அவர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருந்த அந்த காலத்துலையும் சரி, பாகிஸ்தான் ரொம்ப ஈஸியாக சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில உறவுகளை ஹேண்டில் பண்ணிட்டாங்க. இன்ஃபேக்ட் ஒசாமா பின் லேடன் வந்து பாகிஸ்தானில் தான் இருந்தான். அவனை வந்து அமெரிக்கன் ஃபோர்ஸஸ் வந்து பாகிஸ்தானில் அசாசினேட் பண்ணாங்க அப்படின்னா கூட அதுக்கு ஒபாமா வந்து பாகிஸ்தானோட இருக்கக்கூடிய அந்த உறவை வந்துட்டு முறிச்சுக்கல. இன்ஃபேக்ட் பாகிஸ்தானை பாராட்டினார், இந்த விஷயத்தில் பாகிஸ்தான் கோஆப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒபாமா வந்து பாராட்டினார். ஆனால் இப்படி இருந்த அந்த உறவுகள் ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. ட்ரம்ப் வந்தவங்க தான் பெரிய அளவுக்கு வந்துட்டு மாறிச்சு. ட்ரம்ப் செஞ்ச ஒரு பெரிய காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் ட்ரூப்ஸை வித்ட்ரா பண்ணது. அது வரைக்கும் பாகிஸ்தானோட ஒரு கோஆப்ரேஷனை, ஒரு ஹெல்ப்பை அமெரிக்கா பெரிய அளவுக்கு நாடி இருந்தாங்க. பாகிஸ்தானும் அதை வச்சு பெருசாக சீன் போட்டுட்டு இருந்தாங்க. ஆப்கானிஸ்தானில் பீஸ் வேணும்னா பாகிஸ்தான் தேவைடா அப்படின்னு சொல்லிட்டு உலக லெவலில் அவங்கள வந்து இந்த ஆப்கான் விஷயத்தில் முன்னிறுத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து படைகளை வித்ட்ரா பண்ணதுக்கு அப்புறம் இது டோட்டலாக பாகிஸ்தானினுடைய ரோல் வந்து ஜீரோ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ட்ரம்ப்பும் சொல்லிட்டாரு, பாகிஸ்தான் அவங்க நம்மகிட்ட இருந்து வாங்கின அந்த மிலிட்ரி எய்டு எதையுமே கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷனுக்கு பயன்படுத்தலை, அதனால அந்த பணத்தை வந்துட்டு இனிமேல் கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு பெரிய நடவடிக்கை வந்துட்டு எடுத்தார். அமெரிக்காட்டிருந்து போகக்கூடிய அந்த மிலிட்ரி எய்டு அப்படின்றது டோட்டலாக கட் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சின்ன லெவலில் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் முன்ன மாதிரி வந்துட்டு கிடையாது நண்பர்களே. ஸோ இதனால் பாகிஸ்தானுக்கு ஒரு மாபெரும் சிக்கல் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து வந்துட்டு ஏற்பட்டது. அதனால அதுக்கப்புறம் இருந்து அவங்க சீனா கிட்ட ரொம்ப க்ளோஸாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. American F sixteen fighter jet எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜேஎஃப் செவன்டீனாக மாற்றுறது, அதுக்கடுத்து ஜே டென் ஃபைட்டர் ஜெட் வந்து சீனா கிட்ட இருந்து வந்து வாங்கினாங்க. இப்போ டோட்டலாக பாகிஸ்தானுடைய ஏர்ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் ஃபைட்டர் ஜெட்ஸ் எடுத்துட்டு அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு எல்லாமே ஜே சீரீஸில், சீனாவினுடைய ஜே சீரீஸ்லேருந்தே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முடிவுக்கே பாகிஸ்தான் இறங்கிட்டாங்க. அந்தளவுக்கு அமெரிக்கா கூட இருக்கக்கூடிய அந்த கோஆப்ரேஷன் அப்படின்றது கட் ஆஃப் ஆயிருச்சு. சரி, இப்போ திருப்பி ஒரு செகண்ட் டேர்ம் டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கிறது பாகிஸ்தானுக்கு சொல்லவே வேணாம், இன்னொரு பெரிய ஒரு கரண்ட் ஷாக்கை தான் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லணும். இப்போ வரப்போகிற காலங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளின் மீது, அதுக்கப்புறம் பாகிஸ்தானினுடைய இராணுவத்துக்கே பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பின் மீது ஒரு என்ன சொல்கிறது சாங்ஷன்ஸ் நிறையா போடுறது, அவங்கள குளோபல் டெரரிஸ்டாக டிசிக்னேட் பண்ணுறது, அந்த விஷயத்தில் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பார். ரெண்டாவது, பாகிஸ்தான் ஆர்மிக்கு ஒரு பெரிய நெருக்கடியை ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறையா ஃபண்ட்ஸை வந்துட்டு பாகிஸ்தானுக்கு போகிறத கட் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. குறிப்பாக சீனாவோட பாகிஸ்தான் இப்போ ரொம்ப க்ளோஸாக போயிட்டு இருக்காங்க. அந்த சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடார், இந்த குவாதர் போர்ட்டு, ஸோ இந்த விஷயத்தில் நிறையா ரொம்ப க்ளோஸாக சீனாவுக்கு ஃபேவரபுளாக பாகிஸ்தான் செயல்பட்டாங்கன்னா அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் எக்கானமிக் ப்ராஜெக்ட்ஸில் பாகிஸ்தானின் மீது ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் சாங்ஷன்ஸ் போடுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படி பாகிஸ்தான் பேலன்ஸ் பண்ணி போக போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. பாகிஸ்தான் இப்போவே அதற்கான ஒரு திட்டத்தெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்களாமா, ரொம்ப கேர்ஃபுல்லாக அமெரிக்காவை கோபப்படுத்தாமல் சைனா கிட்ட க்ளோஸாக வந்துட்டு போகணும். அதே நேரத்தில் அமெரிக்காவை சாட்டிஸ்ஃபை பண்ணும் விதத்தில் பர்சனல் கனெக்ஷன்ஸின் மூலமாக, டிப்ளமசி இல்லாமல் பர்சனலாக என்னென்ன வந்துட்டு நம்ம பண்ண முடியுமோ அதை வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் முயற்சி பண்ணி வந்துட்டு இருப்பதாக கூறப்படுகிறது நண்பர்களே. ஸோ இதுதான் இங்கே விஷயம். ஸோ ட்ரம்பினுடைய வருகை வந்து பல பேர்த்துக்கு பலவித அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது, இஸ்ரேலுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது, புட்டினுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது அப்படின்றதான் விஷயம். ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்த்தோம், ட்ரம்ப் சம்பந்தமான அரசியல் எப்படி மாறி இருக்குது, ஜியோ பாலிடிக்ஸ் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இந்த முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டும். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய முக்கியமான விஷயத்தோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த்.